டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். பிஜிடிஆர்பி எக்ஸாமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ் வந்து சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க, எல்லாருக்குமே வந்து தெரியும். அதே சேம் டைம் வந்து ஒரு சில மேஜரில் வந்து நிறைய டாபிக் வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க, எக்ஸ்ட்ரா டாபிக் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா சுவாலஜி மேஜரில் வந்து ஃபஸ்ட்டு 10 யூனிட் வந்து இருந்துச்சு. அதாவது ஓல்டு சிலபஸில் வந்து 10 யூனிட் வந்து இருந்துச்சு. இப்போ நியூ சிலபஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னா 12 யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி காமர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஓல்டு சிலபஸில் வந்து கிட்டத்தட்ட 20 யூனிட் வந்து அவைலபிளாக இருந்துச்சு. இப்போ நியூ சிலபஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னா 10 யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. ஓகேவா? ஸோ ஒவ்வொரு மேஜருக்குமே சொல்லி நம்முடைய அகாடமி சார்பாக தமிழ் மீடியத்துக்கு மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜ் வந்து நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் பிஜிடிஆர்பி காமர்ஸ்க்கு வந்து நம்ம மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்ண போகிறோம். அதே சேம் டைம் வந்து நம்ம டெஸ்ட் பேஜுமே வந்து கான்டெக்ட் பண்ண போகிறோம். ஸோ என்ன ஸ்டெப்பு, என்ன ப்ராசஸ், சேம் டைம் வந்து நியூ சிலபஸில் வந்து என்னென்ன அப்டேட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஸோ நீங்கள் சிலபஸ் எடுத்து பார்க்கல அப்படின்னா சிலபஸ் எடுத்து பாருங்க. நீங்கள் English மீடியமா தமிழ் மீடியமா அதையுமே வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நிறைய பேர் வந்து கேட்குற கொஸ்டின் என்ன அப்படின்னா, சார் தமிழ் மீடியம் படித்து பாஸ் பண்ண முடியுமா, ஈஸியாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்கிங்க. உங்களுக்கு English வந்து நல்லா ஃப்ளூன்சியாக இருந்தால் மட்டும் நீங்கள் வந்து English மீடியம் வந்து சூஸ் பண்ணுங்க. அப்படி இல்லை எனக்கு அரையும் குறையமாக தான் English மீடியம் வந்து தெரியும் அப்படின்னா நீங்கள் சூஸ் பண்ண வேண்டியது தமிழ் மீடியம் வந்து சூஸ் பண்ணுங்க. படிக்க வந்து பெட்டராகவே வந்து ஃபீல் பண்ணுவீங்க. Okay, so English medium syllabus வந்து ஆல்ரெடி வந்து டிஎன் கெசட்டில் வந்து அவைலபிளாக இருக்குது. நம்முடைய டெலிகிராம் சேனலுமே வந்து அவைலபிளாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் டெலிகிராம் லிங்க் தரேன். அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஆர்பி சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்டுமே கிடைக்கும். அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ சேம் டைம் இந்த வீடியோ தொகுப்பில் பிஜிடிஆர்பி காமர்ஸ்க்கான தமிழ் மீடியம் சிலபஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபுல் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறது கிடையாது. டாபிக் என்ன, எப்படி படிக்கணும், அதே மாதிரி நம்ம அகாடமில இருந்து எப்படி டெஸ்ட் வந்து கான்டெக்ட் பண்ண போகிறோம், மெட்டீரியல் வந்து எப்படி கான்டெக்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஓவராலாக வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ யூனிட் 1 வந்து பார்த்தீங்க அப்படின்னா வணிக அமைப்பு மற்றும் மேலாண்மை, அதாவது பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன் அண்ட் மேனேஜ்மெண்ட் பற்றி இருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாமே இருக்கு. ஸோ நீங்கள் சிலபஸ் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அது எல்லாமே வந்து யூனிட் 1ல வந்து அப்டேட் ஆகும். ஓகேவா? ரெண்டாவது யூனிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்தைப்படுத்துதல் மற்றும் மனிதவள மேலாண்மை, அதாவது marketing and human resource management. இப்போ கரண்ட் சுச்சுவேஷன்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒரு காலகட்டத்தில் வந்து ஒரு பொருள் இருக்கு அப்படின்னா அது எங்க இருக்கு, எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து எந்த ஒரு அப்டேட்டுமே வந்து நமக்கு வந்து இருக்காது. ஒரு நாலேஜே இல்லாம தான் வந்து இருந்துகிட்டு இருந்தோம். ஆனா இப்போ கரண்ட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பொருள், அதாவது ஒரு ப்ராடக்ட் வந்து தயாரிக்காங்க அப்படின்னா அது எப்படி தயாரிக்காங்க, அதோட பெனிஃபிட் என்ன, அதாவது பயன்பாடு என்ன, அதனுடைய நன்மை தீமை, இது மாதிரி எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்முடைய கையில இருக்கக்கூடிய மொபைல் போன்லேயே வந்து நம்ம வந்து பார்த்துக்கிறோம். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஒரு காலகட்டத்தில் வந்து ஒரு பொருள் இருக்கு அப்படின்னா யாராவது சொல்லி தான் நமக்கு வந்து தெரியும். ஆனால் இப்போ வந்து அப்படி கிடையாது. எல்லாமே வந்து நம்ம டிவி, மொபைல் ஃபோன் எல்லாத்துலேயுமே வந்து மார்க்கெட்டிங் வந்து பண்ணுறாங்க. அப்போ ஒரு பொருளை வந்து எப்படிலாம் வந்து மக்கள்கிட்ட வந்து கொண்டு போகணும், எப்படி ரீச் அடைய வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து செகண்ட் யூனிட்ல வந்து நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகேவா? அடுத்து மூணாவது யூனிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வங்கி, காப்பீடு, நிதி சந்தை அண்ட் தணிக்கை. அதாவது பேங்கிங்னா என்ன, இன்சூரன்ஸ்னா என்ன, ஃபினான்சியல் மார்க்கெட்டிங்னா என்ன, ஆடிட்டிங்னா என்ன அப்படிங்கிற மாதிரி இந்த மூணாவது யூனிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக மிக முக்கியமானதாக வந்து இருக்கும். ஓகேவா? ஸோ எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பேங்கிங் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாலே நிறைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்கு. ஓகேவா? இப்போ நார்மலாக வந்து ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போகிறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ணணும், ஃபோட்டோ, இந்த மாதிரி நிறையா இருக்கும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில இருந்தே ஒரு பேங்க் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஆதார் கார்டு இருந்தால் போதும், பேன் கார்டு இருந்தால் போதும். ஸோ எந்த பேங்க்ல நம்ம வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போகிறோமோ அங்கே இருக்கக்கூடிய கேஓசி செக்ஷன்ல இருந்து நமக்கு வந்து வீடியோ கான்ஃபரன்ஸ் பண்ணுவாங்க. அந்த வீடியோ கால் நம்ம அட்டன் பண்ணி நம்மளுடைய நான் தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய ப்ரூஃப், நம்ம பேஸ் எல்லாமே வந்து நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து அக்கௌண்ட் வந்து கிரியேட் ஆயிடலாம். ஸோ அப்போ கேஓசினா என்ன, டிஜிட்டல் பேங்கிங்னா என்ன, அதே மாதிரி இ பேங்கிங்னா என்ன, மொபைல் பேங்கிங்னா என்ன, கிரீன் பேங்கிங்னா என்ன, எலக்ட்ரானிக் மொபைல் வேலட்ஸ்னா என்ன, ஏடிஎம் வந்து எப்படி வேலை செய்யுது, அதாவது ஏடிஎம்னா என்ன, அதே மாதிரி எலக்ட்ரிக் மணினா என்ன, நெஃப்ட்னா என்ன, ஆர்டிஜிஎஸ்னா என்ன, ஐஎம்பிஎஸ்னா என்ன, யூபிஐனா என்ன, டிஜிட்டல் கரன்சினா என்ன, இந்த மாதிரி நிறைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 3 வந்து இருக்கு. இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஒரு காமர்ஸ் மேஜர் அப்படின்னா நீங்க இது எல்லாமே வந்து தெரிந்து வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான டாபிக்கா வந்து இருக்கு. ஓகேவா? அடுத்து யூனிட் 4 வந்து பாத்தீங்க அப்படின்னா வணிக சட்டம் மற்றும் நிறுவன சட்டம், அதாவது business law and company law. So ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாரு வேணா எப்படி வேணா பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு, ஒரு ரூல்ஸ் இல்லாமல் இருந்துச்சு. பட் ஒரு இயருக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் இருக்கணும், ஒரு பிஸ்னஸ் இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட லாவோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிஸ்னஸ் வந்து மைண்டன் பண்ற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 4ல வந்து வணிக சட்டம்னா என்ன, எப்படி பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நிறைய லா சம்மந்தப்பட்ட எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுல வந்து அதாவது பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது எல்லாமே வந்து இந்த யூனிட் 4ல வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அடுத்து யூனிட் 5 வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொழில் முனைவோர் வளர்ச்சி அண்டு சர்வதேச வணிகம். இப்போ தொழில் முனைவோர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு டைம்ல வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் பாஸ் பண்ணி போனா மட்டும்தான் வந்து நம்மளோட லைஃப் வந்து பெட்டரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து திங்க் பண்ணிட்டு இருந்தோம். எப்பவுமே வந்து நிறைய பேர் வந்து அப்படிதான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம். பட் இருந்தாலுமே என்னோட எய்ம் வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடையாது, அதையும் தாண்டி பெருசாக இருக்குது அப்படின்னா ஒரு பிஸ்னஸ் தான். ஓகேவா? நீங்கள் கவர்மெண்ட் ஜாப் போனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு சேஃபாக செக்யூராக வந்து ஃபீல் பண்ணுவீங்க. ஆனால் ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது பிக்கப் ஆகுற வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு அன்கம்ஃபர்டபுள் ஃபீலாக ஒரு சேஃபே இல்லாமல் செக்யூரே இல்லாமல் வந்துருக்கும். மேபி ஒன்ஸ் பிக்கப் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயை விட ஒரு பிஸ்னஸ் தான் வந்து அதிகமாக வந்து நம்ம ஏர்ன் பண்ண முடியும். ஒரு காலகட்டத்தில் வந்து மாடு மேய்ச்சாலும் கவர்மெண்ட் மாடை வந்து மேய்க்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. பட் இப்போ வந்து அப்படி கிடையாது. டேலண்ட் இருந்துச்சு அப்படின்னா கவர்மெண்ட் வேலையை தூக்கி போட்டுட்டு பிஸ்னஸ் தான் வந்து வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ அதில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 5 வந்து நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ தொழில் முனைவோர் வளர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது வந்து நம்ம இந்தியன் கவர்மெண்ட், அதே மாதிரி நம்ம தமிழ்நாடு ஸ்டேட்டு மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ஸ்டேட்லையுமே வந்து இப்போ கரண்ட்ல வந்து தொழில் முனைவரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊக்கப்படுத்துறதுக்காக வந்து நிறைய லோன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அலாட் பண்றாங்க. ஸோ அதனுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் எல்லாமே வந்து யூனிட் 5ல வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அடுத்து யூனிட் 6 வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிதி கணக்கியல். ஸோ ஃபினான்சியல் அக்கௌண்டிங் இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வந்து அவைலபிளாக இருக்கும். அது எல்லாமே வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார்பரேட் அக்கௌண்டிங். ஸோ இந்த கார்பரேட் அக்கௌண்டிங் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுலேயுமே வந்து நிறைய ப்ராஃபிட்னா என்ன, அதே மாதிரி அக்கௌண்டன்சினா என்ன அப்படிங்கிற மாதிரி நிறைய பார்க்கணும். அதையுமே வந்து நம்ம சிலபஸ் நம்ம ரெடியானோடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 8 செலவு மற்றும் மேலாண்மை கணக்கியல். ஸோ செலவுனா என்ன, வரவுனா என்ன, அதை எப்படி மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாருக்குமே வந்து தெரியணும். ஒரு ஃபேமிலி இருக்கு அப்படின்னா ஒரு 25,000 வந்து சேலரி வருது அப்படின்னா அந்த 25,000ல எப்படி மேனேஜ் பண்ண முடியுமோ அப்படிதான் வந்து அந்த 1 மந்த்துக்கு வந்து நம்ம வந்து மேனேஜ் பண்ண முடியும். இதுலையுமே வந்து சேவிங் வேற பண்ற மாதிரி இருக்கும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆல்டர்னேட்டா வந்து நம்ம பண்ணா மட்டும்தான் வந்து பெட்டரா இருக்கும். தவிர அதை விட்டுட்டு நம்ம 25,000 வந்து சேலரி வாங்கணும், சேலரி வாங்க ஒரு 1 வீக்லேயே வந்து நம்ம வந்து எல்லாத்தையுமே வந்து கரைச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கடுத்து ஒரு 10 25 டேஸ்க்கோ 20 டேஸ்க்கோ வந்து நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கும், கடன் வாங்குற மாதிரி இருக்கும். அது வந்து ரொம்ப கிரிட்டிக்கலாக வந்து போயிடும். அப்போ ஒரு கம்பெனி இருக்கு அப்படின்னா அந்த கம்பெனில வரவு வந்து எவ்வளவு இருக்கு, செலவு வந்து எப்படி இருக்கு, அதை வந்து எப்படி மேனேஜ்மெண்ட் பண்ணணும், எதுல வந்து நம்ம வந்து மைனஸா இருக்கும், எதுல வந்து நம்ம பிளஸ்ஸா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாத்தையுமே வந்து அனலைஸ் பண்ணி ரியலைஸ் பண்ணி பண்ணா மட்டும்தான் வந்து இந்த யூனிட் 8 வந்து நமக்கு முக்கியமானதா வந்து இருக்கும். ஓகேவா? அடுத்து யூனிட் 9 பொறுத்த மட்டும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிதி மேலாண்மை அண்ட் வணிக புள்ளி விவரங்கள். இப்ப நிதி மேலாண்மை அப்படின்னு பார்க்கும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியன் கவர்மெண்ட் இருக்கு அப்படின்னா ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த அமௌண்ட்டை வச்சு எப்படிலாம் வந்து டெவலப் பண்றாங்க, என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, இது வந்து யாருக்கு போய் சேரணும், யாருக்கு போய் சேரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய டேர்ம்ஸ் இருக்கும். அப்போ அதையுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வணிக புள்ளி விவரங்கள். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஏதாவது ஒரு பெரிய கம்பெனி இருக்குது அப்படின்னா அந்த பெரிய கம்பெனி வந்து ஏதாவது ஒரு ஷேர் மார்க்கெட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அதனுடைய ஸ்ட்ராட்டஜி என்ன, எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, அடுத்து யூனிட் 10 வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரி விதிப்பு. ஸோ இந்த வரி விதிப்பு அப்படின்னு பொறுத்த மட்டும் வந்து நிறையா இருக்கு. ஓகேவா? So taxation. So இதுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நல்லா படிக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்படி படித்தா மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெட்டராக வந்து ஃபீல் பண்ண முடியும். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டேட் கவர்மெண்ட் ஜிஎஸ்டினா என்ன, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜிஎஸ்டினா என்ன, இன்டர்நேஷ்னல் ஜிஎஸ்டினா என்ன, அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐடினா என்ன, பேமெண்ட் டேக்ஸ்னா என்ன, இன்ட்ரெஸ்ட் டிலே பேமெண்ட்னா என்ன அப்படிங்கிற மாதிரி நிறையா டேக்ஸ் பற்றி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக வந்து ஒரு 10 யூனிட் இருக்கு. இந்த 10 யூனிட்ல கிட்டத்தட்ட ஒரு 6-7 யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 2 நமக்கு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? அதே மாதிரி யூனிட் 3 வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 4 இதுவுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நெக்ஸ்ட் வந்து யூனிட் 5 இப்போ கரண்ட்ல வந்து என்னென்ன அப்டேட் இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி யூனிட் 8, அடுத்து யூனிட் 10, அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 9, கிட்டத்தட்ட ஒரு 7 யூனிட் வந்து நமக்கு வந்து மிக மிக முக்கியமானதாக வந்து இருந்துகிட்டு இருக்கு. அப்போ இந்த 7 யூனிட்டை வந்து நம்ம எப்படி படிக்கணுமோ அப்படி படிச்சா மட்டும்தான் வந்து பெட்டரா வந்து ஃபீல் பண்ண முடியும். ஓகேவா? காமர்ஸை பொறுத்த மட்டும் வந்து எல்லாருமே நினைச்சிட்டு இருப்பீங்க ரொம்ப கஷ்டமா இருக்கும், மெட்டீரியல் உங்க வந்து எங்கேயுமே கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருப்பீங்க. மெட்டீரியல் எல்லாமே வந்து அவைலபிளா தான் இருக்கு, நம்ம தான் வந்து தேடி பார்க்கணும். ஓகேவா? ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா PGTRB commerce English medium and Tamil medium ரெண்டுக்குமே வந்து மெட்டீரியல் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து கான்டாக்ட் பண்றோம். நீங்க தமிழ் மீடியம் ஜாயின் பண்றீங்க அப்படின்னா தமிழ் மீடியத்துக்கான video recording classes, audio recording classes and material எல்லாமே நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். இதையுமே வந்து நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்முடைய பயிற்சி இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து காமன் ஆனது. நீங்கள் புதுசாக ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதை எல்லாமே அப்டேட் பண்ணுவோம். அதையுமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி படித்து கொள்கிற மாதிரி தான், படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? சேம் டைம் வந்து இதுக்கான தமிழ் மீடியம் சிலபஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய டெஸ்ட் பேஜ் வந்து ஃபர்ஸ்ட் அப்டேட் பண்ணுவோம். அதுக்கப்புறமா வந்து யூடியூப் அண்ட் டெலிகிராமில் வந்து அப்டேட் பண்ணுவோம். உங்களுக்கு தேவை அப்படின்னா தமிழ் மீடியம் சிலபஸ் எடுத்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ இப்போ இருந்தே படித்தா மட்டும்தான் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். சேம் டைம் வந்து படிக்க வேண்டியது நிறைய நிறையா இருக்குது. ஸோ இப்போ பேங்கிங் செக்டரை பொறுத்த மட்டும் வந்து டே டு டே லைஃப்ல வந்து நிறைய அப்டேட் இருக்குது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கணுமே தவிர சும்மா அப்படியே இருந்தோம் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகேவா? ஸோ நீங்கள் ஒன்ஸ் நம்ம கோர்ஸில் வந்து ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா மேஜர் டெஸ்ட்டு, மேஜருக்கான மெட்டீரியல், ஜஸ்ட் சைக்காலஜி டெஸ்ட்டு, சைக்காலஜிக்கான material and current affair GK material, அதுக்கான டெஸ்ட்டு, சேம் டைம் வந்து தமிழ் தகுதி தேர்வு, இந்த மாதிரி எல்லாமே வந்து கவர் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் படித்தா மட்டும் போதும். நாங்கள் என்ன கொடுக்கமோ அதை நீங்கள் ஒபே பண்ணிட்டு கோஆப்ரேட் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நீங்களுமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இன்னொரு ஃபியூ டேஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா PGTRB commerce அந்த தமிழ் மீடியம் சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய யூடியூப் சேனலில் தெளிவாக கிளியராக வந்து நான் வந்து வீடியோ போடுறேன். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. பட் எனிவே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக PGTRB commerce Tamil medium English medium ரெண்டுக்குமே வந்து அட்மிஷன் வந்து போயிட்டு இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் WhatsApp number, contact number, enquiry number எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அதே மாதிரி PGTRB Telegram குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து நான் லிங்க் கொடுத்துருக்கேன். அதையுமே கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை PGTRB commerce preparation பண்ணக்கூடிய ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.